நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் 4/8/2024 அமாவாசை திதி வருகிறது. 19/8/2024 பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. அவிட்டம் 3-4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பராசியில் இருக்கிறார், வக்ர கதியில் இருக்கிறார். ராசிநாதன் ராசியில் இருப்பது சிறப்பு. ஆனால் வக்ரம் பெறுவது சிறப்பா என்று சொன்னால் முன்வீட்டு பலனை தருவார். அப்போ விரயஸ்தானத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம். எங்கே இருந்தாலும் ஏழரை தான். இந்த ஏழரை சனிக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் சனி பகவான் தீய பலனை தரமாட்டார். ஏன்னு சொன்னால் உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள், உழைப்பை மட்டுமே நம்பக்கூடியவர்கள். அதனால் யார் உழைக்கிறாங்களோ உண்மையாக சனி பகவான் அவங்கள ஒன்றும் பண்ண மாட்டார், உழைப்பாளிகிட்ட வச்சுக்க மாட்டார். அதனால் இந்த ராசி அன்பர்களுக்கு பெருசாக ஒன்றும் பாதகம் இருக்காது. இருந்தாலும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லி எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். ஏன்னா முதல் சுற்று இந்த 19 வயசுக்குள்ளே இருக்கிற அன்பர்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். படிக்கிற பிள்ளைங்க படிப்பு தவிர மீதி எல்லாம் பண்ணுவாங்க, மார்க்கு சரியாக வராது, கூட உடம்பு முடியாமல் போயிடும். அதனால் அப்பப்போ ரெண்டாவது சுற்று நடக்கிறவங்க பார்த்திங்கன்னா இதுதான் பாதை, இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணுவார் சனி பகவான். எப்பவுமே ராசிநாதன் ஒரு ராசிக்கு வந்துட்டால் கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மகர கும்ப ராசி என்பவர்களுக்கு ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டமும் இருக்குது, திண்டாட்டமும் இருக்குது. கொண்டாட்டம் அப்படின்னு சொன்னால் ராசிநாதன் வந்தால் ஒரு செழுமையான நிலை, அதாவது மறுபடியும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு 27 வருஷம் ஆகுங்க. அப்போ ராசிநாதன் வந்தால் நல்லது பண்ணிட்டு தானே போவார், கண்டிப்பாக நல்லது செய்வார். இருந்த போதிலும் ஏழரை சனியும் சைமில்டேனியஸாக வந்துடுது இந்த ரெண்டு ராசிக்கும். அப்போ ஏழரை சனியும் வர்றதால கொஞ்சம் முதல் ரவுண்டு கொஞ்சம் பிரச்சனையும் கொடுக்கும். 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு, 19 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு அது ஒன்றும் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இருந்த போதிலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எதோ நடக்கிற மாதிரி தோணும், நடக்காது. ஏன்னா சனி வக்கரமாக இருக்குது. தொழில் ரீதியாக பார்த்தா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். தொழிலில் வந்து சரி, உத்தியோகத்தில் சரி, மாடு மாதிரி வேலை பார்க்குறேங்க. அப்போ கூட ஒரு நல்ல அதாவது இன்புட்டு இருக்குது, ஆனால் அவுட்புட் கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். சனி 10ஆம் இடத்தை அது வக்ரம் பெற்று பார்த்தா என்ன ஆகும்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு, ரொம்ப இது பண்ண வேண்டிய சூழல். ரெண்டாம் இடத்துல வேற உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ராகு அமர்ந்திருக்கிறார், போதாத குறைக்கு. அதுக்கு ராகு வந்து இப்போ அவர் ஒரு பிரம்மாண்ட நாயகன். அதனால் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. வேலை பார்க்குற இடத்துல முதல்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதிகாரிங்கிட்ட பேசுகிறதும் சரி, மேல் அது சக ஊழியர்கள்ட்ட பேசுகிறதும் சரி. ஏன்னா ஒரு வார்த்தை விட்டுட்டு அந்த ஒரு வார்த்தை ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். ஆனால் அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் கணவன் மனைவி மற்ற குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவி கிட்ட குறிப்பாக விட்டு கொடுத்து போங்க. என்னதான் அந்யோன்யமான ஒரு கணவன் மனைவியராக இருந்தாலும் தம்பதியராக இருந்தாலும் சண்டை சாதாரணமாக வந்துடும். பஞ்சாயத்து கோர்ட்டு கேஸுன்னு கூட போயிடும். அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை. எல்லாரையும் பிரிச்சிடாது. பிரியணுன்ற ஒரு விதி இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ கணவன் மனைவி பிரியறதுக்கான வேலையை ஒரு ராகு செய்வார். மற்றபடி சண்டை சச்சரவு கண்டிப்பாக வரும். அதே நேரத்தில் இந்த வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்கள் ஒரு வழக்கறிஞர்கள், ஒரு ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், இவங்கெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அமைப்பு படிப்பு தசாபுத்தி சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் இந்த ராகு உங்களை பெரிய லெவலில் ரீச் பண்ண விட்டுருவார். இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு சொல் கொல்லும்னு சொல்லிட்டு பெரிய வீழ்ச்சியை தருவார். அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு. மூணாம் இடத்தை சனி பார்க்கிறார் முயற்சி ஸ்தானத்தில். இந்த கும்பராசி என்பவர்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் 11th ஹவரில் தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு நிலை இருக்கிறது. இளைய சகோதர சகோதரிகளுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். அல்லது இளைய சகோதர பாவத்துக்கும் உங்களுக்கும் கருத்து, அதாவது இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும்.
இது மட்டும் இல்லைங்க, குறுகிய தூர பிரயாணம் யாராவது போகிறீங்கன்னா அது சரியாக ஃப்ரூட்ஃபுல்லாக அமையாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இந்த 4ஆம் இடம் என்பது மாத்திருஸ்தானம். மாத்திருஸ்தானத்தில் குரு இருக்க கொடுத்து வைக்கணும். அப்போ தாய் தாய் வழி சொந்தங்கள் அனுகூலமாக இருப்பார்கள். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப அற்புதமாக போகும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லை, 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். ஒரு சிலர் சொத்து பத்துக்கள் வாங்குவது குறித்து நல்ல முயற்சி எடுப்பீங்க, அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். 5ஆம் இடத்து அதிபதி 6க்கு போயிட்டார். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். பூர்வீகம் சார்ந்த பிரச்சனை அல்லது பிள்ளைகள் சார்ந்த பிரச்சனைகள் படிக்கிற இடத்துல ஏதாவது வர வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. மற்றபடி சூரியன் புதன் 6ஆம் இடத்தில் இருந்தாலும் கல்வித்துறை, கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அந்த ஆகஸ்ட் 15 தேதிக்கு பிறகு சூரியன் 7க்குடையவன் 7க்கு வந்துடுறார். அப்போ ஆட்சி பெறுகிறார். அப்போ 7க்குடையவன் ஆட்சி பெற்றால் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுடைய வாழ்க்கை துணையோ அல்லது மனைவிக்கோ யோகமான காலம் வந்தாச்சு. எப்படி அப்படின்னா, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரலாம். அதை வச்சு ஒரு சந்தோஷம். இல்லை அவங்க இப்போ வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், அதில் ஒரு முன்னேற்றம், சந்தோஷம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய தந்தைக்கு 15 தேதி வரைக்கும் தான் ஒரு பின்னடைவு ஏற்படும், ஆகஸ்ட் 15 தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் சூரியன் ஆட்சி பெறுகிறார், தன்னுடைய வீட்டுக்கு சென்று விடுகிறார். அதனால் அங்கே ஆட்சி பெறுவதால் தந்தைக்கு எந்த ஒரு இடர்பாடுகளோ இன்னல்களோ ஏற்படாது. மாறாக அவர் கௌரவம், புகழ், அந்தஸ்தோட இழந்த கௌரவத்தை மீண்டும் பெறுவார் அவர் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, அரசியல்வாதிகளுக்கு ஒரு பொற்காலம் ஆகஸ்ட் 15 தேதிக்கு பிறகு. அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கக்கூடிய IAS, IPS, IFS போன்ற அதிகாரிகள், அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அதிகாரிகளுக்கு இந்த மாதம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். 15 தேதி வரைக்கும். 15 தேதிக்கு பிறகு ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் போகும். அது கூட சனி பார்க்குறது, கொஞ்சம் எச்சரிக்கை தேவை, விழிப்புணர்ச்சி தேவைன்னு தான் சொல்கிறோம். உங்களை பொறுத்தவரையிலையும் வாழ்க்கை துணை சனி பார்வையில் இருக்கிறதால அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம், எச்சரிக்கை தேவை.
மற்றபடி 9, அதாவது 8ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம், மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அப்போது வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய யோகமான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியத்தில் இப்பொழுது கொஞ்சம் மேம்பாடு அடையும், பயப்பட தேவையில்லை. மற்றபடி உங்களுக்கு 10ஆம் வீட்டை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. குரு மட்டுமா பார்க்குறார், செவ்வாயும் பார்க்குறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், ரசாயனத்துறையில் இருப்பவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இவங்க எல்லாருக்கும் நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், இவங்க அத்தனை பேர்களுக்கும் இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம். கேட்டது கிடைக்கும். டிபார்ட்மெண்ட்டில் டிரான்ஸ்ஃபருக்கு எதிர்பார்க்குறீங்களா? டிரான்ஸ்ஃபர். ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் லிஸ்ட்டில் வரும். சக ஊழியர்கள் உங்களை பாராட்டுவாங்க. நிர்வாகத்திலேருந்து நல்ல பேர் கிடைக்கும். ஒரு சிலருக்கு நிர்வாகத்தில் கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி 10ஆம் இடம் சிறப்பாக இருப்பதால் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் சிறப்பு, தொழில் பண்ணுறவங்களும் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போட்டு தொழிலில் ரெட்டிப்பு வருமானத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது அமைகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 12ஆம் வீட்டை சனி அது குரு பார்ப்பது என்பது அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்குது. வேளா வேலைக்கு உண்பீர்கள், உறங்குவீர்கள், டென்ஷன் இருக்காது. அதே நேரத்தில் செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் சுப செலவுகளே ஏற்படும். கும்பராசி அன்பர்கள் 8, 9, 10 சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் இந்த 3 நாளும் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்களே சூதனமாக நடந்துப்பீங்க. இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக சாதனை புரிய போகிறீங்க. உத்தியோகம் ரீதியாக உங்களுக்கு நல்லது நடக்க போகிறது. நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இருந்தாலும் குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரச்சனைகள் வரக்கூடிய தருணமாக இது அமைகிறது. நீங்கள் ராகுக்கு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.